Friends, welcome to my channel Flavours of Bite. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடலைப்பருப்பை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கடலைப்பருப்பு போளி. இது முதல்ல மாவு ரெடி பண்ணிக்கலாம். கோதுமை மாவு ரெண்டு கப், சர்க்கரை சிறிதளவு, உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு நல்லா போட்டு பிணைஞ்சி மாவு வந்து நல்லா டஃப்பாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கணும். அப்புறம் பூரணம் ரெடி பண்ணணும். பூரணத்துக்கு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பை டூ ஹவர்ஸ் ஊற வச்சு நல்லா வேக வச்சு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் தூள், சர்க்கரை முக்கால் கப் எடுத்துக்கோங்க. மிக்சியில் வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் ஏலக்காய் தூள், சர்க்கரை இதை சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சர்க்கரை சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்து பாகு காய்ச்சி இந்த வேக வச்சது கூட நம்ம ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பூரணம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம கோதுமை மாவில் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், தயார் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா திரட்டி அதில் வந்து உள்ளே ஸ்டஃபிங் வச்சு நம்ம நல்லா ஃபில் பண்ணி எவ்வளோ நைஸாக திரட்ட முடியுமோ நம்ம திரட்டிக்கலாம். அதை திரட்டி ஒரு டவாவில் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து நம்ம இதை வந்து ரெண்டு சைடும் நல்லா மஞ்சள் நிறம் வர வரைக்கும் போட்டு நம்ம எடுத்துட்டோம்னா சுட சுட அருமையான கடலைப்பருப்பு போளி ரெடி. இது போன்ற ஹெல்த்தி ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.